பிரம்மம் ஏகா விஸ்வம் நாஸ்தி ஓம் நிராகாரா என பொருள் பிரம்மா என்றால் யார் அண்டசராசிரங்களை படைத்து வருகிற ஏகானா ஒருவன் சமஸ்கிருத வார்த்தையில் பிரம்மம் ஏகா கடவுள் ஒருவன் விஸ்வம் நாஸ்தி வேறில்லை கடவுள் ஒருவன் வேறில்லை ஓம் நிராகாரா எனக்கு வடிவளவு கடன் தரக்கூடாது உலகத்தில் எந்த மூலையாவது பிரம்மாவுக்கு கோவில் இருந்தால் வேதம் பொய்யாயிரும் ரிக்வேதம் பொய்யாயிரும் ரிக்வேதம் உண்மையாக இருந்தால் உலகத்தில் எந்த இடத்துலையும் பிரம்மா கோயில் இருக்கக்கூடாது அப்படி ஒருவேளை பிரம்மாவுக்கு உருவ வழிபாடு இருக்குன்னு சொன்னால் எல்லா பள்ளிவாசலையும் நாங்கள் உருவ வழிபாடு வச்சுட்டு வாங்க வனங்களாம் வாங்க வனங்களான்னு கூப்பிட்டுருப்போம் ஓம் நிராக்காரை நமக அவனுக்கு வடிவிலக்கணம் தரக்கூடாது ஜோதி என்றால் இறைவன் படைத்த நரகம் நரகத்தில் ஒரு பகுதி நரகத்தில் ஒரு பகுதி அந்த நரகத்தில் ஒரு பகுதி அது நமக்கு கொடுத்த நெருப்பு அந்த நெருப்பை நம்ம போவோம் நெருப்பை கடவுளை வணங்க எங்க போவோம் போவோம் ஜோதி வேற வேற ஒளிமயமானவன் ஜோதிர்னா ஒரு ஒளிமயமானவன் இப்ப சொல்லுங்க கரெக்டாக இந்த குரான்லேயே இருக்கு இந்து வேதம் குரான் இருக்கு பிரம்மம் ஏகா விஸ்வம் நாஸ்தி லா என்றால் இல்லை என்றால் இறைவன் இல்ல வித்தவர் வேறு இறைவன் இல்லை லா இலாக இல்லவா கடவுள் ஒருவன் வேற இல்லை ஓம் நிராகாராயமாக அவனுக்கு முஸ்லிம்கள் இறை அடிமைகள் இறைவனுக்கு உருவ வழிபாடு தருவதில்லை ஜோதிர் காரா அவன் ஒளிமயமானவன் நூர் இங்கே இந்து வேதம் இருக்கா இல்லையா பௌஷபிராணம் இருக்கு லிங்க சேதி சிகா கீன சுமத் சுருதாரி சதாசகா உச்சலாபி சர்வ பாசி பணி தங்கியவாதாரை அனுப்புகிறார்கள் லிங்க சேதி விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்களாக மார்க்கம் செய்யும் இல்லையா விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்களாக குடிமை வைக்காது குடிமி இருக்கும் இது கிருத தாடி குடிமை வைக்காது தாடி வைத்திருப்பார்கள் தொழுகைக்கு அழைப்பு கொடுப்பதன் மூலம் பெரிய புரட்சியை உண்டாக்குவார்கள் பன்றியை தவறு அனுமதிக்கப்பட்ட அனைத்து பிராணிகளையும் சாப்பிடுவார்கள் தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள புட்பூண்டுகளை சொல்ல மாட்டிதான் ஓமையாக இருக்கு பரிசுத்தத்துக்கும் புட்பூண்டுக்கும் என்னங்க சம்பந்தம் இந்த இறை தூதர்கள் அனுப்பப்பட்ட அந்த சமுதாயம் இந்த இறை தூதர்களை கொடுமைப்படுத்துவது கல்லால் அடிப்பது விஷம் வைப்பது ரத்தம் சிந்த வைப்பது இவர்களை நாடுகடத்துவது ஊருட்டு ஒதுக்குவது என்ற அனைத்து கொடுமைகளும் செய்யும் போது மனம் அடைஞ்சு போய் இந்த மனசுல சொல்லி இன்னும் பிரயோஜனம் இல்லை நம்ம ஆடு மாடு கோழி ஒட்டகம் ஒட்டங்க மேசுரிமலா எடுத்துட்டு ஆண் புது எடுத்துக்கிட்டு மலைப்பகுதியில் புல் பூண்டுகள் முளைது இல்லையா அங்க கொண்டு போய் விட்டுட்டு அதில் கிடைக்கிறது தின்னுட்டு நம்ம இறைவனை வாங்கி நம்மளை பரிசுத்தப்படுத்திக்கலாம் இறைவனை நம்ம பரிசுத்தப்படுத்திக்கலாம்னு சொல்லி தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள புட்பூண்டுகளை நாடி செல்ல மாட்டார்கள் மாறாக மதநிந்தனை செய்பவர்களுடன் அந்த கௌபாக்குள்ளார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால முன்னூத்தி அறுபது சிலைகளை வைத்துக்கொண்டு கொண்டு பதிமூன்று சிலைகள் வைத்துக்கொண்டு அவர்கள் வணங்கி கொண்டிருந்தார்களே அந்த சிலைகளை வணங்கக்கூடியவர்களுக்கும் அந்த குடும்பத்தில் ஆறாவது ஜென்மாவிலிருந்து மீண்டு இறைவன் பால் வந்தவர்கள் ஏழாவது ஜென்மாவுக்கு வந்தவர்களுக்கும் அங்கே போர் நடக்கிறது ஆறாவது ஜென்மா என்பது சிலைகளை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அரபியர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் அங்கே விரை தூதர் போகிறார் இறை செய்திகளை சொல்கிறார் அந்த குடும்பத்திலிருந்து எல்லா குடும்பத்திலிருந்தும் சிலர் இந்த பக்கம் வந்து அப்ப என்ன செய்யறாங்க போர் நடக்குது தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள புட்புண்டுகளை செல்லமா நாடி செல்ல மாட்டார்கள் மாறாக மத நிந்தனை செய்வர்களுடன் போரிடும் தங்களின் வாள்களின் நுணுகிலே தங்களை பரிசுத்தப்படுத்தும் என நம்புவர் அவர்கள் முசல்மான்கள் என்று அறிவிப்படுவார் எதுல இருக்கு புராணத்தில் இருக்கு பௌஷ்ய புராணத்தில் இருக்கிறது தானே குரான்ல இருக்கு எல்லா சமுதாயத்துக்கு கருளப்பட்ட வேலமும் இந்த இறுதி வேதத்தில் தர்மஷிய கிலா நிர்பாவதி பாரதான சிறு ஜம்யம் பரித்ராய சாதுனாம் வினா துஷ்கிருதம் தர்ம சம்சாதான தாய சம்பவம் பகவத் கீத என்ன சொல்லுது ஜக்காது குடு சதகா குடு உலச்சான வேர்வகை கூலி குடு இல்லைன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு அவதார புருஷர்கள் உங்களை அச்சமுட்டு எச்சரிக்கக்கூடியவர்களாக தோன்றிய வண்ணம் இருப்பார்கள் பௌஷ்ய புராணம் பிரதி சர்கா மூன்று பருவ மூன்று காண்டம் மூன்று சுலோகம் ஐந்து முதல் ஆறு வரை சொல்லுது ஏத ஸ்மிடந்தாரிய மிலோச்சா ஆச்சாரியான சமன்விதா மகாம தீதிக்கியாத சிசியசாக சமன்விதா நிருபச்சேவா மகாதேவா மருஸ்தலா நிவாசனம் ஒரு மிலோச்சா கல்கியவதா இந்திய மொழி அல்லாத அந்நிய மொழி பேச மன்னியதை செத்தவர் புனித ஆச்சாரியார் தூய்மையான மனிதர் தன்னுடைய சீடர்களுடன் தோன்றுவார் அவரது பெயர் முகமத் என்பதாக இருக்கும் அவர் பாலைவனத்தை சேர்ந்தவராக இருப்பார் மருஸ்தலா நிவாசனம் மறுபூமியைச் சேர்ந்தவராக இருப்பார் இந்த இந்தியாவுல அவர் பிறந்திருந்தார் அவருடைய தாய் பெயர் சுமதி தந்தை பெயர் விஷ்ணு பகத் அவர் பாலைவனத்துல பிறந்ததுனாலே தாய் பெயர் ஆமினா தந்தை பெயர் அப்துல்லா சுமதி அமைதி ஆமினா அமைதி விஷ்ணு பகத் இறையடிமை அப்துல்லா இறையடிமை எங்கிங்க எங்க மதம் இதுக்குள்ள இருக்க இந்துக்களுடைய கையில இந்து வேதம் இல்லை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு மட்டும்தான் இருக்கு அந்த வேத சமஸ்கிருத்தம் இருக்கு அவங்க படிச்சதும் ஒண்ணும் இல்லை நீங்கள் அப்படி இருந்திருக்கிற இருக்கிற காரணத்தினாலதான் இறைவன் ஒட்டுமொத்த சமுதாயத்தை இது கொள்ளுத்திட்டேன் புரிஞ்சுங்களா இனி நீங்க இதை படிச்சு தெரிஞ்சுக்கலாம் ஏழு ஜென்மான யாரு ஏழு ஜென்மான என்ன இறைவன்னா யாரு மற்ற விஷயங்கள்ல நீங்க இதில் தெரிஞ்சுக்கலாம்